அடுத்தபடியாக விருது பெறக்கூடிய அமைப்பு சோலைக்கல் கூடல். சோலைக்கல் கூடல் அமைப்பு கூடலூரை சோலையாக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாதத்தில் கூடலூரை சுற்றியுள்ள சீமை கருவேலை மரங்களை ஆறு மாதங்களில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பணி செய்து நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட சீமை கருவேல மரங்களை வேரோடு எடுக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமான சாதனைக்கு சொந்தக்காரர்களாக இந்த சோலைக்கல் கூடல் அமைப்பு திகழ்ந்து வருகிறது. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினேழு மே மாதத்தில் முதல் முதலாக மரக்கன்றுகள் நடக்கூடிய பணியை கையில் எடுக்கிறார்கள். மாவட்ட ஆட்சி மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், மாவட்ட நீதிபதி, நகராட்சி ஆணையர், பொதுமக்கள் உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து முதல் முதலாக கூடலூர் தெற்கு காவல் நிலையத்தில் இருந்து வெளிப்புறத்தில் இருந்து தன்னுடைய பணிகளை ஆரம்பம் செய்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சுமார் அறுநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட மரக்கன்றுகள் சோலைக்கல் கூடல் அமைப்பின் மூலமாக நடப்பட்டுள்ளது. அதே போல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆயிரத்தி நூறு மரக்கன்றுகள் சோலைக்கல் கூடல் அமைப்பின் மூலமாக நடப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது மரக்கன்றுகளும் ரெண்டாயிரத்தி இருபத் இருபதாம் ஆண்டு அறுநூற்றி ஐம்பது மரக்கன்றுகளும் நடப்பட்டுள்ளது. அதே போல கொரோனா காலத்தில் கூட அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய சமூக பணியை தொடர்ந்துள்ளார்கள். பல கட்டுப்பாடுகளோடு, அரசு அங்கீகாரத்தோடு, அரசுடைய பர்மிஷனோடு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடர்ந்து அவர்களுடைய சமூக சேவையை தொடர்படியாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கிட்டத்தட்ட நூறு தாவர மூலிகை மரங்களையும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு மரக்கன்றுகளையும் சோலைக்கல் கூடல் அமைப்பு நட்டுள்ளார்கள் என்பதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போன வருடம் கிட்டத்தட்ட எழுநூற்றி அறுபது மரக்கன்றுகள் நடப்பட்டது மட்டுமில்லாமல் ஐநூறு பனை விதைகளும் இந்த சோலைக்கல் கூடல் அமைப்பின் மூலமாக நடப்பட்டுள்ளது. இவர்களுக்காக சுற்றுச்சூழல் அமைச்சர், கம்பம் சட்டமன்ற உறுப்பினர், டிஐஜி, டிஎஸ்பி, பல்வேறு இயற்கை தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் விருந்து வழங்கி இந்த அமைப்பை கௌரவித்தார்கள். அதே போல அவர்களோடு அந்த லிஸ்டில் நம்முடைய கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி இணைகிறது. அவர்களுக்காக சிறந்த சமூக சேவைக்கான விருதை வழங்கி கௌரவப்படுத்துவதற்காக கம்பம் நகர்மன்ற தலைவர் திருமதி வனிதா நெப்போலியன் அவர்களையும் திரு துரை நெப்போலியன் அவர்களையும் அவர்களோடு சோலைக்கல் கூடல் அமைப்பையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அடுத்தபடியாக சோலைக்கல் கூடல் அமைப்புடைய அந்த சமூக பணியை பற்றி நமக்கு முன்னாடி சங்கீத் குமார் அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இயற்கை இன்பம், இயற்கையை நேசி. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பித்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கன்று வந்து வெளியே வாங்கி தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. அதுக்கடுத்து தண்ணி ஊற்ற கன்று வச்சா மட்டும் பற்றாது, அது பராமரிக்கணும், தண்ணி ஊற்றணும், நிறையா வேலை இருக்குது. அப்புறம் தண்ணி ஊற்றுறதுக்கும் வண்டி கிடைக்காது. வண்டி கிடைச்சாலும் ட்ரம் இல்லை, ட்ரம் இருந்தாலும் ஆள் இல்லை, தண்ணி பிடிக்க மோட்ரு எதுவுமே இல்லை. அப்போ தண்ணியை வந்து ஆற்றுல போய் வாளியை வச்சு பத்து பேர் சேர்ந்து ட்ரம்மில் பிடிச்சி அதுக்கடுத்து கொண்டு வந்து ஊற்றிக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி இருந்தோம். அதுக்கடுத்து இப்போ போக போக கன்றை வந்து காசு கொடுத்து வாங்க முடியல. அதனால் விதைய வாங்கி அந்த இதையும் நாங்கள் வளர்த்து இப்போ அதுவும் ஒரு ஏழு அடி உயரத்துக்கு வளர்த்து அதுக்கடுத்து கொண்டு போய் வைக்கிறோம். அந்த மாதிரி இருக்கும். நன்றி.
தொடர்ந்து சோலைக்கல் கூடல் அவர்களுடைய சமூக பணி சிறப்பதற்காக கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி சார்பாக வாழ்த்துகிறோம்.